அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி, அமெரிக்க முத்தமிழ் பேரவை குழுமங்கள் சார்பாக ஐயா தாழை உதயநேசன் அவர்களின் சிறுகதைகளை கேட்டு உணர்ந்திட, சுவைத்திட, சிந்தித்திட குரலில் தருபவர் உங்கள் மாமங்களமேரி. இன்றைய கதை நீ எங்கே என் உயிரே. பாண்டியூர் ரயில்வே நிலையத்தில் தினமும் காலை முதல் மாலை வரை அமர்ந்து தனது கணவர் வருகிறாரா என்று ஒவ்வொரு ரயிலையும் பார்த்து கொண்டிருப்பாள் பூங்கோதை. பூங்கோதைக்கும் சந்திரனுக்கும் திருமணமாகி ஒன்றாக வாழ்ந்தது 18 மாதங்கள்தான். பின்னர் மும்பையில் உள்ள தாராவியில் இருக்கும் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான் சந்திரன். அவ்வப்போது அலைபேசியில் பேசுவான். கடைசியாக அவன் பேசியது, பூங்கோத, இந்த பிள்ளை ஒன்றும் கவலைப்படாத, நான் ஊருக்கு வரப்போறேன். இங்க எல்லா கம்பெனியையும் மூடிட்டாங்க, கொரோனா தொற்று அதிகமாயிருச்சு, தாராவில மக்கள் கூட்டம் வேற அதிகம், இங்கேயும் கொரோனா வேகமா பரவுது, எனக்கு பயமா இருக்கு. ரயில் சேவை தொடங்கிடுச்சுன்னா நான் வந்துடுவேன், தைரியமா இருப்பில்ல, கொஞ்சம் தள்ளியே இரு, கவனமாயிரு. ஆமா, அங்க நம்ம ஊர் எப்படி இருக்கு? சந்திரன் பேசிக்கொண்டிருக்கும் போதே பாழாய்ப்போன சைனா அலைபேசியில் சார்ஜர் போய்விட்டது. பூங்கோதைக்கு திக் திக் என்று ஆகிவிட்டது. சந்திரன் பேசி 8 வாரங்கள் ஆகிவிட்டன. அவனிடம் இருந்து அழைப்பும் வரவில்லை, எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மிகவும் பயமடைந்த பூங்கோதை தினமும் இப்படி ரயில் நிலையத்தில் அமர்ந்து தன்னுடைய கணவனுக்காக காத்திருக்கிறாள். புலம்பெயர்ந்தவர்களுக்காக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதால் தன் கணவன் வருவான், தன் கணவன் வருவான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள். என்ன பூங்கோத, ராத்திரி ஆயிடுச்சுமா, வீட்டுக்கு போமா, பாவம் வாயும் வயிறுமா இருக்கிற, என்ன பண்றது என பரிதாபப்பட்டார் ரயில் நிலைய மாஸ்டர். 8 மாத கருவை வயிற்றில் சுமந்திருக்கும் பூங்கோதை கணவன் நேரில் வருவேன் என்று சொன்னதால் அவனை ஆச்சரியப்படுத்துவதற்காக மனதில் ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் கொரோனா தொற்று எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிட்டது.
பூங்கோதை தனது வயிற்றை தடவியபடி, கண்ணா வயிற்றுக்குள்ள துள்ளாதடா, அம்மாவுக்கு வயிறை லைட்டா வலிக்குது, ஆனா நீ துள்ளுறது சந்தோஷமாவும் இருக்கு, அப்பா சீக்கிரம் வந்துடுவார், துள்ளாத கண்ணு. கருவில் இருக்கும் குழந்தையுடன் ஆசையாக பேசினாள். சந்திரனுக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்ற விருப்பம் இருந்ததால் மகனுடன் கொஞ்சிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் மனதோ, நீ எங்கே நான் அங்கே என்று தனது கணவனுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மும்பை சுடுகாட்டில் கொரோனா பிணங்கள் வரிசையாக எரிக்கப்பட்டன. அந்த பட்டியலில் திரு சந்திரன், பாண்டியூர், திருநெல்வேலி மாவட்டம் என பதிவு செய்யப்பட்டிருந்தது. எதையுமே அறியாத பூங்கோதை, நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய்? எதை பாடுவது, எதை விடுவது? மெதுவாக தட்டு தடுமாறி தன் ஓலை குடிசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாள். நன்றி, வணக்கம்.